நம்ம கருப்பு கலர்ல நாய், பன்னி, குதிரை, எலி, பாம்பு போன்ற விலங்குகளை பார்த்துருப்போம். ஆனால் சில அரிய வகை விலங்குகள் முழுமையாக கருப்பு நிறத்தில் இருக்கு. அப்படி கருப்பு நிறத்தில் இருக்க சில மிருகங்களையும் அது எங்க இருக்குன்னு பார்க்கலாம். நரியை நம்ம பொதுவாக பிரவுன் கலர்லயோ இல்லை சாம்பல் நிறத்துலையோ தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த வகை நரி முழுமையாக கருப்பு நிறத்துலையும் இன்னும் சில நரிகள் நீலம் கலந்த சாம்பல் நிறத்துலையும் இருக்குங்க. வரி குதிரையை நம்ம கருப்பு வெள்ளை கோடுகளோட சேர்த்து பார்த்துருப்போம். ஆனால் ஒரு சில இடத்துல முழுமையாக வரி குதிரை கருப்பு நிறத்துலையும் இருக்குங்க. பல்லியை நம்ம வீட்டின் சுவத்துலேயோ அல்லது மூளை முடுக்குலையோ இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அது லைட் எல்லோ கலந்து பிரவுன் கலரில் இருப்பதா நமக்கு தெரியும். ஆனால் இந்த வகையான பல்லிகள் கருப்பு நிறத்துலையும் அது நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற இடத்துலையும் காணப்படுவதா சொல்கிறாங்க. ஓநாய் நம்ம பார்க்குறதே ரேரு. அப்படிப்பட்ட ஓநாய் முழுமையாக கருப்பு நிறத்தில் இல்லைனாலும் சாம்பல் கொஞ்சம் கலந்து கருப்பு நிறத்தில் இருக்குதுங்க. அணில் நம்ம பிரவுன் கலர்லையோ இல்லை சாம்பல் நிறத்துலையோ இருக்கிறத தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் கருப்பு நிறத்துலையும் அணில் இருக்குங்க. இந்த வகை அணில் அடிக்கடி காட்டு தீ பிடிக்கிற இடங்கள்ல காணப்படும். பெண் குயின் பொதுவாக கருப்பு சாம்பல் கலந்து வெள்ளையோட சேர்த்து தான் இருக்கும். ஆனால் அண்டார்டிகா பகுதியில் கருப்பு நிற பெண் குயின் இருப்பதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. மான் சாம்பல் நிறத்துலையோ இல்லை பிரவுன் கலர்லையோ தான் நம்ம பொதுவாக பார்த்துருப்போம். ஆனால் ரொம்ப ரேராக தான் கருப்பு மான் இருக்குங்க. இது ஆஸ்டின், டெக்சாஸ் போன்ற இடங்கள்ல காணப்படுது. பிளாக் ஜாகுவார். இந்த அரிய வகையான பிளாக் ஜாகுவார் அமெரிக்கா பகுதியில் காணப்படுது. பிளாக் ரேட் ஸ்னேக். இந்த அரிய வகையான பாம்புகள் நார்த் அமெரிக்கால காணப்படுது. இந்த மாதிரி சில அரிய விலங்குகளும் நமக்கு தெரியாம இருக்குங்க. இவை வெளிநாடுகளில் ஒரு சில இடத்துல மட்டுமே இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.